கன்னி ராசி சுக்கிரன் நீச்ச ராசி. அதே சமயத்துல புதன் சேர்ந்திருந்தா நீச பங்க ராஜயோக ராசி. பார்த்தீங்களா? கன்னிக்கு ரெண்டுல இருக்கார். உங்களுடைய ராசி, உங்க ராசிக்கு, உங்களுடைய கன்னி ராசிக்கு ரெண்டுல இருக்கார் சுக்கிரன். ஆனா அவர் வந்து சுக்கிரன் இருப்பதோ அவருடைய ராசி என்பது உங்க ராசி பன்னெண்டுல இருக்கு. அவருடைய ராசி வந்து பன்னெண்டு பன்னெண்டுன்னு அயன சயன போகம் தானே. அப்ப சுக்கிரன் வந்து அங்கே நீச்சம் இருந்தாலும் ஆனால் புதன் வந்து சேர்ந்துருவார். கொஞ்ச நாள்ல புதன் வந்து சேர்ந்துடுறாரு. புதன் வந்து சேர்ந்துட்டா நீச பங்க ராஜயோகமா மாறுவார். அப்ப நீச பங்க ராஜயோகமா மாறும் பொழுது இன்னும் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் கன்னி ராசிக்கு ஒரு மகத்தான பலனை கொடுப்பார். ஏன் யார் வீடு? புதன் வீடு. சுக்கிரன் நட்பு கிரகம், அது புதன் வீடு, சுக்கிரன் நட்பு கிரகம். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுப்பாங்கள, மாற்றுக்கிறது அல்ல. அப்ப எந்த இடத்துல இருக்கிறார்? உங்க ராசிக்கு ரெண்டுல இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்க ராசிக்கு ரெண்டுல இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவாரு? தனம், தானியம், கீர்த்தி, சகிதம், வண்டி, வாகனம், மனை, போக்குவரத்து, குடும்பம், குழந்தை, அந்த ரெண்டாம் இடத்துக்குரிய பாவக தன்மையை மாற்றாமல் உங்களுக்கு கொடுப்பார். கொடுக்கறத நீங்க எப்படி வச்சுக்கணும்? சிக்கனமா வச்சிருக்கணும். சிக்கனமாக வைத்துக் கொள்ளணும். சிக்கனமா இருக்கணும், சேமிப்பு இருக்கணும், பக்குவமா இருக்கணும், நல்ல பாதையை காட்டு, நல்ல வழியை கொடுக்கணும். அப்பதான் தெளிவு கிடைக்கும். அப்பதான் தெளிவு கிடைக்கும். அப்ப கன்னி ராசிக்கு ஏற்கனவே குரு பலம் வேற இருக்கு. அப்ப என்ன குரு இருக்குது? தேவ குரு வேற அஞ்சாம் பார்வை பார்க்கிறார் இந்த கோச்சாரத்துல. அதே சமயத்துல இந்த சுக்கிரனும் வலுப்பெற்றிருந்தால், உங்க ஜாதகத்துல வலுப்பெற்றிருந்தால், உங்க ஜாதகத்தை எடுங்க, உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. கன்னி ராசிக்கு உங்க அவங்க உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்கான்னு பாருங்க. அப்போ உங்க ராசிக்கு ஏழுல மீனத்துல இருந்தா வண்டி, வாகனம், மனைவி, உயர்ந்த மனைவி, உயர்ந்த இடம், வெளிநாட்டு மனைவி, வெளிநாட்டு காரு, ஷிப்பு, கடல் பிரயாணம், சங்கு, சக்கரம், ஆடைகள், கரும்பு, தேனு, நாட்டு மருந்து கடை, ஃபிஷ்ஷு, சங்கு, ச வெண்ணு வெண் சம்பந்தப்பட்ட பொருள் எல்லாமே கிடைக்கும். எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. எல்லாமே உண்டு. பார்ட்னர்ஷிப், வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை மிக நன்றாக அமையும். அப்ப சுக்கிரன் உச்சம், உங்க ராசிநாதன் புதன் உங்க வீட்டுல உச்சம். எப்படி இருக்கும்? ராசிநாதன் உங்க வீட்டுல உச்சம், ஆனா உங்க வீட்டுல உச்சம் படக்கூடாது. உங்க கன்னிராசிக்கு ரெண்டுல இருக்கணும். ஏன்னா உச்சமும் உச்சமும் பார்க்கக்கூடாதுல்ல, ஏழாம் பார்வையில் உச்சமும் உச்சமும் பார்க்கக்கூடாது. அது ஒரு மைனஸ் பாயிண்ட். ஒரு சில பேர்த்துக்கு இருக்கு, ஒரு சில பேர்த்துக்கு இருக்காது. ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு இருக்காது. அதை நீங்க கோச்சார பண்ணல பார்த்துக்கணும். அப்போ உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு சுக்கிரன் எப்படிப்பட்டவர், நமக்கு என்னென்ன கொடுப்பார், அப்போ எந்த வழியில நன்மையை கொடுப்பார், அந்த பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதிமூணு பத்துலேருந்து என்னென்ன கொடுப்பார் கன்னிராசிக்கு, அதை நோட் பண்ணிக்கோங்க. உங்க தசா புத்தி அந்தரத்தை நோட் பண்ணுங்க. உங்க லக்னம் என்ன லக்னங்கிறத பாருங்க. உங்க லக்கணத்தை பாருங்க. லக்கணத்தை பார்த்துக்கிட்டு தான் தசா புத்தியை பார்க்கணும். அப்பத்தான் கோச்சாரத்துல உள்ள குரு, கோச்சாரத்தில் உள்ள உங்களுடைய கிரகங்களும் உங்க ஜாதகத்தில் உள்ள கிரகங்களும் compare to checkup compare to checkup பண்ணி பார்க்கும்போது ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு முடிவு வரும், ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு முடிவு கிடைக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல. கன்னிராசி நேயர்களுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக ஏற்கனவே நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, அயக்கிரிவர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, அயக்கிரவர் வழிபாடு, சக்கரத்தாழ்வார். சனிக்கிழமை சனிக்கிழமை ஆறு நெய் தீபம் ஏற்றுங்க, பதினோரு நெய் தீபம் ஏற்றுங்க, பன்னெண்டு நெய் தீபம் ஏற்றுங்க. சக்கரத்தாழ்வார் போய் பாருங்க. சக்கரத்தாழ்வாருக்கு போய் சக்கரத்தாழ்வார் மிக சக்கரத்தாழ்வார் நடராஜரையும் ஒரே மாதிரி இருப்பாங்க. சக்கரத்தாழ்வார் நடராஜர் அவர் திருவோணம், இவர் திருவாதிரை, ரெண்டு பேரும் ஒண்ணுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் சக்கரத்தாழ்வாரும் நடராஜ பெருமான். சக்கரமும் சக்கரவியம். அப்படிப்பட்டதை பார்த்து நல்ல வழிபாடு பண்ணுங்க. மிக சிறப்பான ஒரு அடையாளத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஒரு அடையாள சிம்பாலிக் அதை கொடுக்கும். சக்கரத்தாழ்வார் கொடுப்பார். ஒரு பன்னெண்டு வாரம் கண்டிப்பாக போகும். பன்னெண்டு வாரம் ஆறு விளக்கு, பன்னெண்டாயிரம் எழுபத்தி ரெண்டு. ஒரு வாரத்துக்கு ஆறு விளக்கு, பன்னெண்டு வாரம். ஒரு வாரம் போகட்டு இன்னொரு வாரம் போகும்.
சார், அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும், அழுகலைன்னா பால் குடிக்காது, அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும். அதனால கண்டிப்பாக அழுங்க. எப்படி? இறைவனை தேடி அழுங்க, இறைவனை தேடி அழுகணும், இறைவனை தேடி பிரார்த்தனை பண்ணணும், இறைவனை தேடி பிரார்த்தனை பண்ணணும். அதனாலதான் அவர் சொல்லியிருக்காரு, வையம் தகலியாக வார்க்கடலை நெய்யாக வெய்ய கதிரன் விளக்காக சொன்னார். வையம் தகலியாக வார்க்கடலை நெய்யாக விளக்காக சொன்னார், வெய்ய கதிரன் விளக்காக சொன்னார். சூட்டினின் சொன்மாலை சுடராளி அடிக்கே, சூட்டினின் சுடர் மாலை. பார்த்தீங்களா எப்படிலாம் சொல்லியிருக்காங்க பாரு. எல்லாம் அதுக்குள்ளதான் அடக்கம். ஆன்மீகத்துக்கு தேடுறதா. நீங்க எங்கே போனாலும் சரி இங்கே தான் தேடி வரணும், எங்கே போனாலும் இங்கே தான் தேடி வரணும். அப்படிப்பட்ட தேவியை வழிபாடு செய்தால் ஒரு நிச்சயமான மாற்றம் வரும். அதில் மாற்று கருத்து அல்ல.